ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. சண்டேனா கேட்கணுமா? ஃபஸ்ட்டு என்ன வேலைங்க? சர்ச்சுக்கு போகிறது தாங்க நம்மளுக்கு வேலை. அதை விட முக்கியமான வேலை வேறு எதுவுமே இல்லைங்க. மழை கொட்டு கொட்டும் கொட்டிக்கிட்டு தான் இருந்தது. நான் பாட்டுக்கு அதை கேர் பண்ண, நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருந்துட்டேங்க. இது முக்கியமான வாரம், இதை நான் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்குறீங்களா? வருஷத்தோட first week, first service, first communion. இதை மிஸ் பண்ணால் நிறைய சண்டே சர்வீஸ் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்ன்றது என்னோட லாஜிக். நீங்கள் இதை மாதிரி நினச்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, நான் எடுத்த ரிசொல்யூஷன் வந்து சர்ச்சுக்கு லேட்டாக போகக்கூடாது. ஆனால் மழையை முன்னிட்டு இந்த வாரம் லேட் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறது? ஓகே, மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆல் ஃபார் குட் அப்படின்ட்டு நான் அப்படியே போயிட்டு வந்தாச்சு. வந்தோடனே ஒரு மாதுளம்பழ ஜூஸை போட்டு குடிச்சாச்சு. அடுத்து சோறு முக்கியம் இல்லைங்க, கடவுள் கடவுளுக்கு அடுத்தபடியாக எல்லாம் மட்டன் சிக்கன் எல்லாம் ரெடியாக இருந்ததுங்க. வந்து இனிமேல் தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி சமையல் பண்ணணும். என்ன பண்ணணுன்றதை இனிமேல் தாங்க டிசைட் பண்ணணும். நீங்களாம் சண்டே சமையல் என்ன பண்ணீங்க, என்ன மெனுன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.